ஆ சொல்லுங்க. வணக்கம். ஆ ராஜீவ்காந்தி சொல்லுங்க. நான் கூப்பிடலாம்னு நினைச்சா கூப்பிட்டீங்க. ஆ.
பதினொரு மணிக்கு பேரிச்சம்பழம், வறுகடலை, நாட்டு சர்க்கரை இது இடித்து சாப்பிட்டா போதுமா ஐயா?
ஆ போதும். எந்த அளவுக்கு பெருசா சாப்பிடலாம் அந்த அளவுக்கு பெருசா சாப்பிட்டுக்குங்க. புரியுதா?
சரிங்கய்யா, சரிங்க. அது சாப்பிட்டு அப்புறம் வழக்கம் போல் நம்ம தண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு தண்ணி குடிச்சிட்டே வரோம்.
ஆ தண்ணி பயிற்சி பண்ணி ஆ அப்படியே வந்துட்டே வாங்க. ஒரு நாலு மணிக்கு வயிறு நிறைய சாப்பிட்டுங்க. புரியுதா?
நாலு மணிக்கு என்ன ஐயா சாப்பிட்ணும்?
ஆ, நீங்க கீரை சோறு உங்க ச- சைவ சோறு சாப்பிடலாம் அல்லது கீரை சோறு சாப்பிடலாம். புரியுதா?
கீரை, முருங்கைக்கீரை இது மாதிரி ஏதாவது.
அஹ் முருங்கைக்கீரை சோறோ அல்லது நீங்க விரும்புகிற காய்கறி சோறோ அல்லது நிறைய காய் வச்சு சாம்பார் சோறோ.
ம்.
புரியுதா?
சரிங்க ஐயா.
ம், நிறைய காய் வச்சு கொஞ்சம் சோறு போட்டு சாம்பார் ஊற்றி சாப்பிடுங்க. சரியா?
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
எது பி- எது விருப்பமோ அது செய்யுங்க. கீரை சோறும் சாப்பிடலாம், காயை வணக்கி வச்சும் சாப்பிடலாம்.
சரிங்க.
இல்லை வீட்டில் பருப்பு குழம்பு வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பருப்பு காய் நிறைய போட்டு சோத்தை போட்டு பிணைஞ்சு கூட சாப்பிடலாம். புரியுதா?
சரிங்கய்யா, சரிங்க.
கூடுதலாக சாப்பிட்றதுக்கு ஒரு வடை வச்சுக்கோங்க, ஒரு அப்பளம் வச்சுக்கோங்க, ஊறுகாய் வச்சுக்கோங்க. வேற என்ன உங்களுக்கு பிடிக்கும் ருசிக்கு, வாய் ருசிக்கு?
ஆ, அப்பளம் இதெல்லாம் பிடிக்கும் தான் ஐயா.
ஏன் அதை சாப்பிட்டு முடிச்சுங்க.
கீரையில இப்போ
இல்லை கீரை வேணும்னா கீரை, எனக்கு சீக்கிரம் நல்லாகணும், எனக்கு சீக்கிரம் நல்லாகணும்னா கீரை சோறோ போனோம்னா கீரை சோறே சாப்பிட்டுக்கலாம். புரியுதா?
ஆ சரிங்கய்யா, கீரை சோறே சாப்பிட்டு.
ஆ கீரை சோறே எனக்கு போதும். ஆ, எனக்கு அப்பளம்லாம் தேவையில்லை, எனக்கு சீக்கிரம் நல்லா போதும்.
சரிங்கய்யா.
கீரை நிறைய வச்சு சோறு வச்சு பிணைஞ்சு அந்த கீரை வந்து நல்லா வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிருக்கணும். வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி உப்பு காரம் கம்மியாக போட்டுக்கணும். உப்பு காரம்
கம்மியாக இருக்கணும்.
எண்ணெயெல்லாம் ஊற்றிக்கலாம். எண்ணெயில நிறைய ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து எவ்வளோ வேணாலும் ஊற்றி ஆ ஊற்றிக்கலாம்.
எவ்வளோண்ணா ஊற்றி?
போட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கீரையை நல்லா அவியல் பண்ணி நல்லா சுவையாக பண்ணிக்கிட்டு பண்ணிக்கலாம். இல்லை காய் நல்லா உங்களுக்கு பிடிச்சமான காய் பீ பீன்ஸு, கேரட்டு, பீட்ரூட் இந்த மாதிரி போட்ட காய்கள் இருக்கு இல்லையா?
சரிங்க.
இதை மாதிரி நல்லா வணக்கி நான் ரெண்டு மூணு ரெண்டு மூணு வழி சொல்கிறேன்.
ஆமாய்யா. ம்.
இப்போ இருக்கிறத வாங்கிட்டு இருந்த காயெல்லாம் காலி பண்ணிவிட்டு அப்புறம் புதினா கொஞ்சம் கொஞ்சம் காய் வாங்கிக்கலாம். புரியுதா? ம்.
சரிங்கய்யா.
இப்போ அப்படி பண்ணி இப்போ என்ன சார் சாப்பிடும் பொழுதே சாப்பிடும் பொழுது சாப்பிடும் பொழுது என்ன வேணும்?
அதில் எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் அதில் அரை எலுமிச்சம்பழம் போடணுமா ஐயா அதில்? ம்.
சாப்பிடும் பொழுது அந்த அந்த எலும் சாப்பிடும் பொழுது அந்த ப- துவையல் மேலேயோ பொரியல் மேலேயோ அஹ், புழிஞ்சு விட்டு ஸ்பூன் போட்டு சாப் ஸ்பூன் போட்டு சாப்பிட்டாலும் சரி, கையில எடுத்து சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடும் பொழுது தான் அந்த பொரியல் மேலேயோ அவியல் மேலே ஊற்றணும். புரியுதா?
சரிங்க, சரிங்கய்யா. ஆனால் இந்த பொட்டுக்கடை வறுகடை வறுகடலை இது சாப்பிடும்போது எலுமிச்சம்பழம் தேவையில்ல.
அப்பதான் அப்பதான் ருசி ந- ஆ சொல்லுங்க. அது தேவையில்லை, தேவையில்லை. அது இப்ப தேவையில்லை, அது தேவையில்லை. ம் இப்ப அது தேவையில்லை.
சரி.
இப்ப எப்படி இருக்கு? நேற்று நான் நேற்று ஓரளவுக்கு தூக்கம் வந்துச்சா கொஞ்சோன்னு?
ஆ, கொஞ்சம் தூக்கம் வந்துச்சு ஐயா. ஆனா ஒரு ஏதோ மூக்குல அப்பப்ப கெட்ட நாத்தம் அடிக்கிற மாதிரி ஒரு சின்ன ஃபீல் இருக்கு.
அதெல்லாம் வந்து ஆ அதெல்லாம் உடைய ஆரம்பிக்கும். கெட்ட நாத்தம் உடைய ஆரம்பிக்கும். இப்பதான் நாத்தம் வருது இல்ல, அதெல்லாம் உடைய ஆரம்பிக்கும். இப்ப அப்படி என்ன தெரியுமா? கெட்ட நாற்றம் வருதுனாவே இப்பதான் சுவாசம் வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அதாவது நாற்றம் உணர் அப்ப நரம்பு வேலை செய்ய ஆரம்பிச்சு. இப்ப இப்ப நாற்றம் இது வரைக்கும் நாற்றம் தெரியாம இருந்தது, இப்ப நாற்றம் தெரிய ஆரம்பிக்குது. சரியா?
ஆமாய்யா, ஆமாய்யா.
இது பதிவு பண்ணிக்கங்க. நான் இப்ப அப்புறமே இப்ப வீடியோல கூப்பிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வீடியோல கூப்பி இதை பதிவு பண்ணுங்க.
சரிங்க.
ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் வந்து மணி பத்தே கழிச்சு நான் பத்து இருபதுக்கு உங்களுக்கு கூப்பிடுறேன்.
ஆ.
சரியா? பத்து இருபத்தஞ்சு கூப்பிடுறேன்.
ஆ சரிங்க.
இதை பதிவு பண்றீங்க.
ஆ சரிங்க, சரிங்க.
அதாவது இது வரைக்கும் வாசம் செ- வாசம் வந்து எனக்கு தெரியாம இருந்தது. இப்ப மூக்குல நாத்தம் தெரியுதுனாவ நரம்பு வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னு அர்த்தம்.
ம்.
நரம்பு
வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
அப்ப என்ன ஆகுது? கொ- குடல் சுத்தமாயிட்டு வருதுன்னு அர்த்தம். இதுதான் ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்.
சரிங்கய்யா, சரிங்க.
அப்ப சுவாசமே தெரியாம இருந்திருக்கிறீங்க. சுவாசமே
சரியா வந்திருக்கேன்.
சு- சுவாசமே தெரியாம இருந்திருக்குது. ச- சுவாசமே தெரியாமல் இருந்திருக்கிறது. இப்ப சுவாசம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. அந்த நரம்பு ஒழுங்கா வேலை செய்யுது. வாயிலிருந்து நாற்றம் வருது, மூக்குல நாற்றம் வருதுங்கிறதுல உள்ளே இருக்கிற நாற்றம் உணர ஆரம்பிச்சிருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம்.
சரிங்கய்யா, சரிங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு வந்து நரம்பு மண்டல நோய்கள், அந்த நாளமில்லா சிறப்பு நோய்கள், தைராய்டு நோய்கள் இதெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்குது.
ம். ம். ம்.
வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்குது. வேலை செய்யறதுக்கு
ஆரம்பிக்குது.
ரெண்டாவது நாள்லயே ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது நாள்லயே
ஆரம்பிக்குது.
ஆஹ் லேசா தூக்கம் வந்திருக்குது. லேசா
லேசா.
ஆஹ் அப்ப லேசா தூக்கம் வருதுன்னா ஆஹ் அந்த அந்த நாளமில்லா சிறப்பு அந்த மண்டை ஆஹ் மண்டைக்கு நடு மண்டையில மூளைக்கு அடியில ஆஹ் நெத்தி நெத்திக்கு பின்னாட நெத்திக்கு பின்னாட மூளைக்கு அடியில் இருக்கிற அந்த நாளமில்லா சுரப்பின்னு சொல்லக்கூடிய அந்த மனோன்மணி என்று சொல்லக்கூடிய அந்த ந- அதுக்கு பேர் வந்து பீனியல் கிளான்னு சொல்லுவாங்க.
ஆமாய்யா, ஆமாய்யா. ம்.
அல்லது வந்து மனோன்மணி ஏற்கனவே பேசியிருக்கோம். சரியா? ம்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
அந்த பீனியல் கிளாண்டை வந்து மெலோனின் அப்படி, அதாவது மெலோனின் அப்படின்னு ஒரு வகையான திரவம் சுரக்கணும். அந்த சு- அந்த மெலோனின் மெலனோசைட்டும்பாங்க. மெலோனின் மெலனோசைட்டு குறைஞ்சதுன்னா தூக்கம் போயிடும்.
ஓஹோ!
இப்ப என்ன ஆகுதுன்னா இப்பதான் வந்து அதனுடைய அது ஒரு மைக்ரோகிராம் நானோகிராம் அளவுக்கு மில்லி கிராம் அளவுக்கு இப்பதான் சுரக்க ஆரம்பிச்சிருக்குது.
சரி. சரிங்கய்யா, சரிங்க.
அது சுரக்க ஆரம்பிச்சிச்சுன்னா உடம்பு எங்கே ஸ்ட்ராங் ஆயிரும்.
ம்.
அப்ப தேவையான பொழுது தூக்கம் வரும், தேவையான பொழுது அது நிறுத்தும். அது அது ஒழுங்கா கண்ட்ரோலுக்கு வந்துடும். சரியா? ம்.
சரிங்கய்யா, சரிங்க, சரிங்க.
இப்ப நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கூப்பிட்றேன், ரெடியா இருங்க. வச்சிடுறேன். சரியா? ம்.
ஆ சரிங்க. ஆ, ஆ சரிங்க. சரி.